தற்போது இந்த திட்டத்தை பற்றி ஒரு காணொலி பார்க்கலாம் மேலாக மிச்சுபிஷி எலக்ட்ரிக் நிறுவனம் பொறியியல் மற்றும் மின்னணு துறைகளில் உலகளாவிய அளவில் வியத்தக பங்களிப்பை செய்து வருகிறது பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இந்தியாவின் தொழில்துறை வளர்ச்சியில் நம்பகமான பங்குதாரராக மிச்சு இணைந்து செயல்பட்டு வருகிறது தமிழ்நாடு அரசின் செயலூக்கம் கொண்ட ஆதரவினால் உள்கட்டமைப்பு மேம்பாடு செயல்பாட்டு திட்டமிடல் ஒப்புதல் வழங்கல் ஆகிய துறைகளில் திறன் வாய்ந்த அரசு மற்றும் தனியார் கூட்டமைப்பு உருவாகியுள்ளது இன்று வரலாற்றில் ஒரு பொன்னாள் சென்னையை அடுத்த மகிந்திரா ஆரிஜின்ஸ் தொழில்நுட்ப பூங்காவில் மிச்சு விஷி எலக்ட்ரிக் இந்தியா நிறுவனத்தின் குளிர்சாதன மற்றும் கம்ப்ரசர் உற்பத்தி தொழிற்சாலை துவக்கப்பட்டுள்ளது இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் முதலீட்டில் ஐம்பத்தி இரண்டு ஏக்கர் பரப்பளவில் உலக தரம் வாய்ந்த டிஜிட்டல் தொழில்நுட்ப வசதிகளுடன் இந்த தொழிற்சாலை உருவாக்கப்பட்டுள்ளது குளிர்சாதன இயந்திரங்கள் மற்றும் கம்ப்ரசர்களுக்காக இந்தியாவில் தொடங்கப்பட்ட இரண்டாவது உற்பத்தி தொழிற்சாலை இதுவாகும் வருடத்திற்கு மூன்று லட்சம் குளிர்சாதன இயந்திரங்களும் ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் கம்ப்ரஸர்களும் இங்கு தயாரிக்கப்பட உள்ளன எதிர்கால இந்தியாவின் குளிர்சாதன தேவைகளை பூர்த்தி செய்யும் திறன் கொண்ட உற்பத்தி மையமாக இது உருவாகியுள்ளது நவீன ஜப்பானிய தொழில்நுட்பம் ரியல்டைம் டேட்டா அமைப்புகள் துல்லியமான உற்பத்தி முறைகள் ஆகியவற்றுடன் உயர்தர மற்றும் சீரான உற்பத்தியை இலக்காக கொண்டு இந்த தொழிற்சாலை வடிவமைக்கப்பட்டுள்ளது உற்பத்தி பொறியியல் தரக்கட்டுப்பாடு போக்குவரத்து உள்ளிட்ட பல துறைகளில் இரண்டாயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட நேரடி மற்றும் மறைமுக வேலைவாய்ப்புகளை இந்த தொழிற்சாலை உருவாக்கியுள்ளது குறிப்பாக பெண்களுக்கு முன்னுரிமை அளித்து சமூக முன்னேற்றத்திற்கும் முக்கிய பங்களிப்பை வழங்குகிறது இந்தியாவை தன்னுடைய முக்கிய உற்பத்தி தலமாக மிச்சு தேர்ந்தெடுத்திருப்பது ஒரு மைல்கல் சாதனையாகும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் தமிழ்நாட்டை ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரமாக உருவாக்க வேண்டும் என்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் கனவிற்கு அரசு தனியார் கூட்டமைப்பாக மிச்சுபிஷி இணைந்துள்ள பெருமை மிகு தருணம் இது இந்த மகத்தான சாதனைக்கு வழிவகுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மிச்சுபிஷி எலக்ட்ரிக் இந்தியா நிறுவனம் தனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது இந்தியா நிறைவாக்ஸ் முதலமைச்சர் அவர்களுக்கு மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் விழாவில் கலந்து கொண்ட கொண்டுவர அமைச்சர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் மனமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அடிஷனல் டைரக்டர் ஊரக வளர்ச்சி அவர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தீர்த்துக்கொள்கின்றேன் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் மூலம் ரூபாய் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஆறு மாவட்டங்களில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள சமுத்துவபுரங்கள் நாமக்கல் மாவட்டத்தில் புதுப்பட்டி முதல் கேடுமலை வரியிலான புதிய சாலை வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டான்வில் கட்டப்பட்டுள்ள மகாகவி பாரதியார் வாழ்வாதார பூங்கா மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் மூலம் கட்டப்பட்டுள்ள எட்டு பாலங்கள் மற்றும் நானூத்தி எண்பத்தி நாலு பல்வேறு வகையான கட்டிடங்களை திறந்து வைக்குமாறு மாண்பு முதலமைச்சர் அவர்களை நான் எல்லாரும் சார்பாக பண்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் நன்றி சார் அப்புறம் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் ஆர் சமத்துவ புறங்களில் மற்றும் இதர கட்டிடங்களை திறந்து வைக்குமாறும் மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் மூலம் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டிடங்கள் திறங்கி வைக்குமாறும் நாம் மாண்முக முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன் வீடியோ காண்பு இது சம்பந்தமாக ஒரு வீடியோ கூட வந்தது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பில் முப்பத்தி இரண்டு மாவட்டங்களில் பல்வேறு அரசு திட்டங்களின் மூலம் ரூபாய் இருநூற்று எண்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஐநூறு நிறைவடைந்த பணிகளான ஆறு பெரியார் நினைவு சமத்துவபுரங்கள் நாமக்கல் போதமலையில் புதுப்பட்டி முதல் கெடமலையில் சாலை நானூற்று எண்பத்து நான்கு கட்டடங்கள் எட்டு உயர்மட்ட பாலங்கள் மற்றும் வாழ்வாதார பூங்காவிற்கான திறப்பு விழா தந்தை பெரியாரின் பெயரில் பெரியார் நினைவு சமத்துவபுரம் திட்டத்தின் கீழ் கடலூர் புதுக்கோட்டை திருச்சிராப்பள்ளி திருவண்ணாமலை தென்காசி மற்றும் விருதுநகர் ஆகிய ஆறு மாவட்டங்களில் ஆறு சமத்துவபுரங்கள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன ஒவ்வொரு சமத்துவபுரத்திலும் அனைத்து சமுதாய மக்களுக்குமாக நூறு வீடுகள் சாலை வசதி வசதி குடிநீர் வசதி நியாய விலைக்கடை அங்கன்வாடி மையம் சமுதாய கூடம் விளையாட்டு மைதானம் பூங்கா மற்றும் நுழைவு வாயில் பெரியார் சிலை போன்ற பல்வேறு அடிப்படை வசதிகள் கொண்ட ஆறு பெரியார் நினைவு சமத்துவபுரங்களையும் நாமக்கல் மாவட்டத்திற்குட்பட்ட போதமலையில் வாழும் பழங்குடியின மக்களின் நீண்டகால கனவான சாலை வசதியினை நனவாக்கிடும் வகையில் புதுப்பட்டி முதல் கிடமலை வரை மலைப்பகுதியில் உள்ள மண் மற்றும் கற்களை வெட்டி நிரப்பப்பட்ட சாலையின் வளைவுகளில் வலுவூட்டப்பட்ட சிமெண்ட் கான்கிரீட் மற்றும் கருங்கற்கள் கொண்டு தடுப்பு சுவர்களும் மழைநீர் எளிதாக வெளியேறும் வண்ணம் ஆங்காங்கே சாலையின் குறுக்கே சிமெண்ட் கான்கிரீட் குழாய்கள் கொண்டு உருவாக்கப்பட்ட ஒன்பது புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலையினையும் ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் நூற்று நாற்பத்தி ஐந்து புதிய வகுப்பறைகள் மையங்கள் அங்கன்வாடி மையங்கள் எழுபத்தி ஏழு கிராம ஊராட்சி அலுவலகங்கள் ஐம்பத்தி பொது சுகாதார மருத்துவமனைகள் நாற்பத்தி இரண்டு கடைகள் பதினேழு உணவு தானிய கடங்குகள் ஒன்பது சமுதாய கூடங்கள் எட்டு உயர்மட்ட பாலங்கள் ஆறு ஊராட்சி ஒன்றிய அலுவலகங்கள் ஏழு கிராம செயலகங்கள் ஆறு பொது நூலகங்கள் உள்ளிட்ட ஏனைய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் கட்டடங்கள் மற்றும் வாழ்வாதார பூங்காவினையும் சேர்த்து மொத்தம் ரூபாய் இருநூற்று எண்பத்தி ஒன்பது கோடியே முப்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் ஐநூறு நிறைவடைந்த பணிகளை இன்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி நன்றி சார் அடுத்து நன்றி நன்றியுரை அடிஷனல் டைரக்டர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையின் மூலம் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆறு சமத்துவபுரங்கள் நாமக்கல் மாவட்டம் புதுப்பட்டி கெடமலை புதிய சாலை எட்டு உயர்மட்ட பாலங்கள் வேலூர் மாவட்டம் பள்ளிக்கொண்டாவில் கட்டப்பட்டுள்ள மகாகவி பாரதியார் வாழ்வாதார பூங்கா மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் மூலம் கட்டப்பட்டுள்ள நானூற்றி எண்பத்தி நாலு பல வகையான கட்டடங்களை தங்களது திருக்கரங்களால் திறந்து வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித் துறையின் சார்பாக எனது மனமார நன்றியை பணியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் உயர் அலுவலர்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்